Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். ஆமீன். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். உங்க கூட கர்த்தர் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். உங்க பிரச்சனைக்கு அவர் முடிவை உண்டாக்குவார். ஏதோ ஒரு தேவை இருக்கு, ஒரு அற்புதம் நடக்கணும், விடுதலை வேணும், அவர் ரட்சிப்பார். அவர் ரட்சிப்பார் அப்படின்னாவே அவர் பார்த்து கொள்வார்னு அர்த்தம். ஏன்னா அவர் வல்லமை உள்ளவர். அவருடைய வல்லமைக்கு முன்னாடி இந்த உலகத்தின் எந்த வல்லமையுமே நிற்க முடியாது. எல்லா மனிதருடைய பவர், அதிகாரம் இது எல்லாமே கொஞ்ச காலம்தான். ஆனால் நிரந்தரமான வல்லமையும் அதிகாரமும் உள்ளவர் தான் நம்முடைய ஆண்டவர். வானத்தையும் பூமி உண்டாக்கின ஆண்டவர். அவர் வல்லமையுள்ளவர். உங்களுடைய பிரச்சனையை காட்டிலும் அவர் வல்லமையுள்ளவர். உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற சத்துருக்களை காட்டிலும் அவர் வல்லமையுள்ளவர். உங்களுடைய வியாதியை குணமாக்குவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறாரு. உலகத்தில் இருக்கிற சாத்தானை விட நமக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். அவர் வல்லமை உள்ளவர். அவருடைய வல்லமையை நினைச்சாலே உங்களுக்குள்ள ஒரு தைரியமே வந்துடும். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் பார்த்து கொள்வார்னு சொல்லும் போதே உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். அவர் ரட்சிப்பார், அவ்வளோதாங்க. சரி, முடிஞ்சா ரட்சிப்பார், சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி சொல்லுறவர் நம்ம ஆண்டவர் கிடையாது. ரட்சிப்பு, விடுதலை, தடைகள் விலகும், ஆசீர்வாதம் உண்டாகும், வழி திறக்கப்படும், அற்புதம் நடக்கும். அவர் தீர்மானம் பண்ணிட்டாரு அப்படின்னா அவ்வளோதான். அவர் வந்து ஏதாவது சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டார். கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம், இப்போ ஒன்றுமே செய்ய முடியாதே, இதில் என்னால் என்ன செய்ய முடியும், சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார். வல்லமையுள்ள ஆண்டவர், அவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு, உங்க கூட இருக்கிறாரு. அதனால எதை நினைச்சும் பயப்படாதீங்க, அவர் எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு. விசுவாசத்தோட சொல்லுங்க, என் கூட இயேசு இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உங்க கூட இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமா ஜெயத்தை தருவார், உங்களை நன்மையா நடத்துவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.